வணக்கம் தமிழால் வணக்கம் சொல்வது உங்கள் தென்றல். நம்மளை சுற்றி நிறைய குழந்தைகள் இருக்கிறாங்க. எல்லாரும் இன்னைக்கு வாழை இலை குளியல் எடுத்திருக்கிறாங்க. இயற்கை உணவுகளை ருசி பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. சமைக்காத இளம் காய்கறிகள், நல்ல கனிகள் இதெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. தென்றல் டயட்டில் என்னென்ன ருசியான உணவுகள் இருக்கோ அதெல்லாம் சாப்பிட்டு பழக்கத்தை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்களோட கருத்துக்கள் வாழை இலை குளியலுக்கு பிறகு இவங்களுடைய கருத்துக்கள் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாரும் கேட்கலாம். உங்களை யார் வேணாலும் நீங்கள் பேசலாம். இப்போ வாழை இலை குளியல் இன்னைக்கு மதியம் நீங்கள் எடுத்தீங்க, எப்படி இருந்ததுன்னு கொஞ்சம் சொல்லுங்கள்.
வாழை இலை குளியலால் நிறையா பெனிஃபிட்ஸ் வந்தது. லைக் உடம்பு நல்லா சுறுசுறுப்பாக இருந்தது. அதில் நிறையா ஆக்சிஜன்,
பிராணசக்தி.
பிராணசக்தி நிறையா இருந்தது. அதனால நம்ம நல்லா எக்ஸசைஸ் நிறையா பண்ணலாம். ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்தது.
எவ்வளவு நேரம் எடுத்தீங்க வாழை இலை குளியல்?
ஒரு அரை மணி நேரம் இல்லை முக்கால் மணி நேரம் அளவில் எடுத்தோம்.
அது ஏதாவது என்னென்ன நடந்தது அந்த வாழை இலை குளியல் எடுக்கக்கூடிய நேரத்தில் என்ன நடந்தது, என்ன ப்ராசஸ்?
ரொம்ப ஸ்வெட்டாக இருந்தது. வாழையில ரொம்ப ஹாட்டாக இருந்துச்சு. அப்புறமேட்டு எங்களால் அந்த ஸ்வெட்டை தாங்கவே முடியல. ரொம்ப ஹீட்டாக இருந்தது.
ரொம்ப ஹீட்டாக இருந்தது. நல்லது நல்லது. நீங்கள் வாழை இலை குளியலை பற்றி என்ன நினைக்கிறீங்க? வாழை இலை குளியல் எப்படி இருந்தது, அந்த அனுபவத்தை பற்றி சொல்லுங்கள்.
குளிக்க ஆரம்பித்தோன்னா முதல்ல கொஞ்ச நேரம் எதுவும் தெரியல.
தெரியல.
அப்புறமேட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஹீட் இறங்கி அந்த வாழை இலையில இருந்த சக்திலாம் நம்ம உடம்புல இறங்குற மாதிரி. முதல்ல குளிச்சுட்டு வந்தோன்னே ஒரு டயர்டாக இருந்தது.
டயர்ட்னஸ்.
அதுக்கப்புறமேட்டு நம்ம கொஞ்ச நேரம் நிழலில் ரெஸ்ட் எடுத்துட்டு திருப்பி நம்ம உடம்பு நார்மலாக தண்ணியில் குளிச்சோன்னா ரொம்ப சுறுசுறுப்பாக ஒரு ஏதோ புது விதமான சக்தி கிடைச்ச மாதிரி இருந்தது.
வாழை இலை குளியல் எடுத்ததுக்கப்புறம் எவ்வளவு நேரம் கழித்து குளிச்சிங்க?
அரை மணி நேரம் கழித்து குளித்தோம். நம்ம உடம்புல உள்ள அந்த ஸ்வெட்டெல்லாம் இதுவான பிறகு நம்ம ஆமாம் குளித்தோம்.
அரை மணி நேரம். இப்போ மற்ற குளியலுக்கும் வாழை இலை குளியல், வாழை இலையில வெயிலில் போத்தி இருந்து வாழை இலை குளியல் எடுத்ததுக்கு பிறகு நீங்கள் குளிச்சிங்கல்ல ஒரு குளியல், இந்த குளியலுக்கும் நீங்கள் வீட்டில் நார்மலாக குளிக்கக்கூடிய குளியலுக்கும் என்ன டிஃப்ரெண்ட் என்ன?
அந்த ரெண்டு குளியலுக்கும் டிஃப்ரென்ஸ் வந்துன்னா, நம்ம வீட்டில் நார்மலாக குளிக்கிற குளியல் வந்து ரொம்ப நார்மலாக சோப் போட்டு தான் குளிப்போம். ஆக்சுவலாக சோப் உடம்புக்கு ரொம்ப கெடுதல். அதனால வாழலை குளியல் வந்து ரொம்ப நேச்சராக இருக்குது. ரொம்ப அதில் நிறையா ஆக்சிஜன் இருக்குது, நிறைய ஆக்சிஜன் இருக்குது. So that it it's not nice.
நல்லது, Super. நீங்கள் சொல்லுங்க, குழந்தைகள் கூல்ட்ரிங்க்ஸ் எல்லாம் சாப்பிட்றது சரியானது தானே?
தவறு.
தவறா? நீங்க சாப்பிட்றீங்களா சாப்பிடலையா?
நான் கூல்ட்ரிங்க்ஸு வந்து எப்பயாச்சும் தான் சாப்பிடுவேன், டெய்லியும்லாம் சாப்பிட்றதில்ல.
இப்ப தினசரி கூல்ட்ரிங்க்ஸ் எடுத்துட்டே இருக்காங்களே நிறைய குழந்தைகள், அவங்க எப்படி நிறுத்துறது? அவங்களுக்கு என்ன நீங்க சொல்ல வர்றீங்க?
அவங்களுக்கு வந்து இந்த இயற்கை உணவுலாம் சொல்லி தந்து அந்த கூல்ட்ரிங்க்ஸ்லாம் நிறுத்தணும்னு.
ஏதாச்சும் நேச்சர் ஜூஸ், வாட்டர்மெலான் ஜூஸ் அதெல்லாம் நிறைய பேருக்கு பிடிக்கும். அந்த கலரே நிறைய பேருக்கு அதை அவங்கள அப்படியே அட்ராக்ட் பண்ண வைக்கும். இயற்கையில் வாட்டர்மெலான் ஜூஸ், ஆப்பிள் ஜூஸ் அதெல்லாம் நிறையா பேருக்கு பிடிக்கும்.
Very good, very good, very good. இப்போ இங்கே நீங்கள் 2 நாளாக இயற்கை உணவுல இருக்கிறீங்கல்ல, என்னென்ன வகையான இயற்கை உணவு எடுத்துக்கிறீங்க? இந்த இயற்கை உணவை பற்றி உங்களுக்கு என்ன தோணுது அது கொஞ்சம் சொல்லுங்க.
நாங்கள் வந்து அவலில் செஞ்ச ஸ்வீட் ஒன்று சாப்பிட்டோம். அவலில் பிரியாணி சாப்பிட்டோம். அப்புறம் வந்து
அவல் பிரியாணின்னு சொல்றீங்க, சமைச்சது சாப்பிட்டீங்களா சமைக்காம சாப்பிட்டீங்க?
சமைக்காதது.
சமைக்காத பிரியாணி நல்லது.
அப்புறம் காலையில் லெமன் மின்ட்டு கலந்த ஒரு ஜூஸ் சாப்பிட்டோம். வெண்டைக்காயை வெறுமையாக சாப்பிட்டோம். அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது எல்லாத்துலேயும்.
வெண்டைக்காயை சமைக்காம சாப்பிட்டது உங்களுக்கு பிடிச்சிருந்தது. இப்படி நம்ம சமைக்காமலேயே இயற்கையா சாப்பிட்றதுனால அப்படி என்ன நன்மை நமக்கு நடந்துரும் நீங்க நினைக்கிறீங்க?
சமைச்சா அதில் இருக்க எல்லா நியூட்ரியன்ஸும் போயிடும். சமைக்கலைன்னா நியூட்ரியன்ஸ் அதுலேயே இருக்கும்.
எனக்கு இன்னொரு சந்தேகம் என்னன்னா, நீங்க எல்லாருமே வந்து நல்லா சாப்பிட்டு சாப்பிட்டு ஏற்கனவே பழகிருப்பீங்க. இயற்கை உணவு இல்லாம சமைச்ச உணவு உங்க எல்லாருக்குமே கொடுத்துருப்பாங்க வீட்டுல. நீங்க சமைக்காமலே இப்ப சாப்பிட விரும்புறீங்களே, அது எப்படி எப்படி உங்களை மாத்திக்கிட்டீங்க? நீங்க சமைச்சதுல இருந்து சமைக்காததுக்கு எப்படி மாத்திக்கிட்டீங்க?
அந்த டேஸ்ட் எனக்கு கொஞ்சம் பிடிச்சிருக்கு.
இயற்கை உணவு சுவை பிடிச்சிருக்கா உங்களுக்கு?
அதனால் எனக்கு சாப்பிட கொஞ்சம் பிடிக்குது.
இப்ப நீங்க புதுசா எடுக்கும் பொழுது சமைச்ச உணவு இல்லாம சாப்பிட்றோமேனு ஃபீல் எல்லாம் எதுவும் வரல உங்களுக்கு?
ஆஹா, வரலை.
வரல,
ஃபஸ்ட்டு டைம் சாப்பிட்டப்ப அப்படி வந்துச்சு.
வந்துச்சு.
அதுக்கப்புறமேக்கா போக போக கொஞ்சம் பழகிட்டு கொஞ்சம் ஓகேவாக இருந்துச்சு.
இயற்கை உணவு சரியா உங்களுக்கு பிடிச்சிருந்தது.
சமைக்கிற சாப்பாடு சாப்பிடவே தோணலை.
சமைக்கிற சாப்பாடு சாப்பிடவே தோணல.
சாப்பிடவே தோணலை.
இங்கே வந்தோடனே டைம் போகிறது எதுவுமே தெரியல, ஜாலியாக இருந்தோம்.
நீங்க என்ன நினைக்கிறீங்க சார்? வாழை இலை குளியல் நீங்க தான் ஆண்கள்லயே முதல் முறையா நீங்க தான் எடுத்தீங்க. எத்தனையோ ஆண்கள் பெரியவர்கள் இருக்கும் பொழுது நீங்க தான் ஃபர்ஸ்ட் வாழை இலை குளியல் நாங்க உங்களுக்கு கொடுத்தோம். உங்களுக்கு எப்படி இருந்துச்சு அந்த குளியல்? உங்க அப்பா பக்கத்திலே இருந்து உங்களை பாதுகாப்பா பாத்துக்கிட்டாங்க, எப்படி இருந்துச்சு?
சொல்கிறா
அக்கா தான் சொல்லணுமா?
நீ சொன்னா.
நல்லது நல்லது நல்லது. வேற இயற்கை உணவுல உங்களால நெடுங்காலம் இருக்க முடியுங்கிற நம்பிக்கை இருக்கா? நிறைய நாட்கள் எடுத்துக்க முடியும் இருக்கு. இப்போ
அட்லீஸ்ட் 12th வரைக்காச்சும் இருக்குது.
+2 வரைக்குமாச்சும் நீங்க இயற்கை உணவுல இருக்க முடியும், ட்ரை பண்ணா இருக்க முடியுமா?
ட்ரை பண்ணலாம். இல்லை, I will.
நல்லது நல்லது. இப்போ நிறைய பிள்ளைங்க இயற்கை உணவுக்கு மாறல, அவங்கள மாத்துறது எப்படி?
வணக்கம்.
வணக்கம். இயற்கை உணவுக்கு மற்றவர்களை மாத்துறது எப்படி? எதுவும் யோசனை வச்சிருக்கிறீங்களா? அப்ப நான் புதுசா சில பள்ளிகளுக்கு போய் நீங்க எல்லாம் இயற்கை உணவுக்கு மாறுங்கன்னு ஒரு 5th standard படிக்கக்கூடியவங்களையோ 6th படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்டையோ நான் மாத்த சொல்லணும் அப்படின்னா நான் என்ன சொல்லணும் உங்களுக்கு? எப்படி மாத்துறது?
சமைச்ச சாப்பாடுலேயே இயற்கை உணவை கலந்து கொடுத்து அவங்களுக்கு தெரியாமலே கொடுத்துட்டு அவங்க சாப்பிட்டு முடிச்ச அப்புறம் நல்லா இருக்குன்னு சொன்ன அப்புறம் இது இயற்கை உணவுன்னு சொல்லிட்டா அது அவங்க ஆ ஆ
ரெண்டும் கலந்து மாறி மாறி கொடுக்கலாம். இது கொஞ்சம் அது கொஞ்சம் கொடுத்து கொஞ்சம்.
அப்படியே கொடுத்துட்டா அவங்க இது இயற்கை உணவு தெரியாது சமைச்சதுன்னு நினச்சி அவங்க சாப்பிட்ருவாங்க. சாப்பிட்ட அப்புறம் சொல்லலாம் இது இயற்கை உணவு தான் அப்படின்னு சொல்லலாம். அப்புறம் மாறிடுவாங்க.
நல்ல ஐடியா வருது. நல்ல very good, very good, super idea. இப்போ நீங்க தர்பூசணி எல்லாம் சாப்பிட்டீங்களா, ஃப்ரூட்ஸ் எல்லாம் எடுக்கிறீங்கல்ல, உங்களோட பசித்தன்மைக்கு அந்த ஃப்ரூட்ஸ் போதுமானதா இருக்கா?
ஆ.
ஏன்னா சில பேர் வந்து இட்லி சாப்பிடணும், பூரி சாப்பிடணும், பொங்கல் சாப்பிடணும், ரைஸு, சாம்பார் இதெல்லாம் சாப்பிட்டா தான் நல்லதுன்னு சொல்கிறாங்க. நீங்கள் ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கிட்டு ஊற வச்ச நிலக்கடலை எடுத்துக்கிட்டு இப்படி நீங்கள் 3-4 நாட்களாக இங்கே இருக்கிறீங்க, அது போதுமானதாக இருக்கான்னு நான் கேட்குறேன்.
அது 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 கீழே
ரொம்ப எனர்ஜெட்டிக்காக இருக்குது. இது எடுக்கும் போது ரொம்ப ரொம்ப எனர்ஜி வந்த மாதிரி இருக்குது. அது
இப்போ நீங்கள் இங்கே வரணும்னா தனியாக வந்திருக்க முடியாது. யார் காரணம் நீங்கள் வர்றதுக்கு?
அம்மா.
அம்மா அழைச்சிட்டு வந்தாங்களா? ரொம்ப நல்லது. நீங்கள் என்ன சொல்ல வர்றீங்க சொல்லுங்க.
இயற்கை உணவில் இருக்க டேஸ்ட் மற்ற அந்த சமைச்ச உணவில் இருக்கிறது இல்லை. இது வந்து ரொம்ப சுவையாக இருக்கிறதால வந்து வயிறு ரொம்ப நிறைவாக இருக்குது. மற்ற சாப்பாடெலாம் சாப்பிட்டா சாப்பிட்டுட்டு அப்படியே தூங்குற மாதிரி ஒரு ஒரு நமக்கு எனர்ஜியாக இல்லை. இது சாப்பிட்டா வந்து ஒரு நல்ல ஃபீல் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது.
வெரி குட், வெரி குட். சொல்லுங்க.
ஸ்கூல்லலாம் சமைச்ச சாப்பாடு சாப்பிட்டா ஒரு அடுத்த பீரியடே தூக்கம் வந்துடும்.
தூக்கம் வந்துடும்.
அங்கே தூங்கினா கூட டீச்சர்ஸ் திட்டுவாங்க, இல்லை மற்ற பசங்க போய் கம்ப்ளைண்ட் பண்ணிவிடுவாங்க. நான் எப்போவுமே சமைச்சதை ஸ்கூலில் சாப்பிடுவேன், இவ சாப்பிட்டதில்லை வெஜிடபிள்ஸ் ஃப்ரூட்ஸுன்னு.
ரொம்ப நல்லது, ரொம்ப நல்லது. நீங்கள் வேற எதுவும் இப்போ சொல்ல வர்றீங்களா? இந்த 2 நாள் பயிற்சியை பற்றின கருத்துக்கள் சொல்லுங்க. சொல்லுங்க.
இந்த நேச்சர் ஃபுட்ஸை கொடுக்கலாம். ஆனால் அது வந்து சில்ட்ரன்ஸ்க்கு சில பேருக்கெல்லாம் அது பிடிக்காம, அதை சாப்பிட்ட பிறகு அவங்களோட டேஸ்ட்டு பிடிக்காம இருந்ததுன்னா அவங்களுக்கே அட்ராக்ட் பண்ணுற மாதிரி ஏதாச்சும் ஒரு ஃபுட்ஸு, நியூ ஃபுட்ஸாக இது பண்ணலாம்.
Very good, very good, very good, super. அவங்கள வந்து கவர்ந்து இழுக்கிற மாதிரி நம்ம அட்ராக்ஷனாக கொடுக்கணும் அவங்களுக்கு. வேற எதுவும் கருத்துக்கள் சொல்றீங்களா?
இந்த வாழை இலை குளியல் முடித்து வெளியே வந்தோடனே ஒரு ஃப்ரெஷ்னஸ் எனக்கு ஃபீல் பண்ணேன் நான்.
Super, very good, very good, very good.
நமக்குள்ளே இருந்த அந்த கெட்ட நீர்லாம் எனக்கு வெளியே வந்துடுச்சு.
எனக்கு உங்ககிட்ட ஒரு கேள்வி. நிறைய பெரியவங்க வாழை இலை குளியல் எடுக்காம ஒதுங்கி இருந்தாங்க. சில பேர் எடுக்கவே இல்லை, பயந்து ஒதுங்கி இருக்காங்க. நீங்க துணிச்சலா வாழை இலை குளியல் எடுத்தீங்களே, நீங்களா முடிவெடுத்தீங்களா இல்ல உங்க பேரண்ட்ஸ் யாரும் வாழை இலை குளியல் எடுக்க சொன்னாங்களா?
முதல்ல நான் பயந்து தான் இருந்தேன். அப்புறம் தான் அம்மா நீ எடு ஒன்றும் ஆகாதுன்னாங்க. அப்புறம் தான் நான் எடுத்தேன்.
Very good, very good, very good, very good, super. Thank you, thank you. நம்ம கூட இருக்கிறவங்க எல்லாருமே இளம் பிள்ளைகள், வளர்ந்து வரக்கூடிய பருவத்தில் இருக்கக்கூடியவர்கள். நிறைய இடங்களில் நிகழ்ச்சி நடக்கும்போது எல்லா நாடுகளும் என்கிட்ட எல்லாரும் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, எங்களுக்கு சொல்லி புரிய வைக்கிறதை விட பள்ளி மாணவர்களுக்கு சொல்லி புரிய வைங்க அப்படின்னு என்கிட்ட மக்கள் நிறைய பேர் அன்போட சொல்லுவாங்க. நான் அவங்களுக்கு உடனடியாக என்ன சொல்லுவேன்னா, எல்லா கல்லூரிகள் பள்ளிகள் எல்லாம் நீங்கள் நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்யுங்க, நானும் நேரடியாக வரேன், நம்ம வாலண்டியர்ஸும் வருவாங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். நிறைய இடங்களில் நிகழ்ச்சிகள் நம்ம மாணவர்களுக்கு சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இவ்வளவு பிள்ளைகள் நம்ம கேம்பில் வந்து இயற்கைக்கு மாறினது அப்படிங்கிறது ஒரு பெரும் சக்தியையும் உத்வேகத்தையும் நமக்கு கொடுக்குது. இவங்க பெற்றவர்கள் இங்கே வந்திருக்கிறாங்க, இவங்க தாய் தந்தையர் தான் அவங்க எல்லாரையும் அழைச்சிட்டு வந்திருக்கிறாங்க.
நீங்களும் உங்கள் பிள்ளைங்களுக்கு இயற்கையான உணவுகளை கொடுங்க, நன்மை சார்ந்த உணவுகளை கொடுங்க. கெடுதலான கெமிக்கலை கொடுத்து பேங்கில் பணத்தை டெபாசிட் பண்ணுற மாதிரி உங்கள் பிள்ளைங்களோட உடம்புல இப்போலேருந்து நீங்கள் கெமிக்கலை டெபாசிட் பண்ணி வைக்கிறீங்க. இது அநியாயத்தினுடைய உச்சக்கட்டம். தினசரி உங்கள் பிள்ளைங்களுக்கு உணவு தர்றேங்கிற பேர்லையும் கூல்ட்ரிங்க்ஸ் தர்றேங்கிற பேர்லையும் நிறைய பதார்த்தங்கள், இனிப்பு உணவுகள் வாங்கி தர்றீங்க, நிறைய ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுக்குறீங்க. எல்லாமே கெமிக்கல். விதவிதமான கெமிக்கலை நீங்கள் உங்கள் பிள்ளைங்களோட உடம்புல இன்னைக்கு டெபாசிட் பண்ணீங்கன்னா அவங்களுக்கு 25 வயசு 35 வயசு வரும் பொழுது மிக மோசமான வியாதிகளுக்கு அந்த உடம்பு மாறிடும். பிள்ளைங்களுக்கு வியாதியை கொடுக்கறதே யார் தெரியுமா? தாய் தகப்பன் தான். எல்லா தாய் தந்தையும் மாறுங்க. பிள்ளைங்களுக்கு இன்னிலேருந்து பால் கொடுக்காதீங்க, தேங்காய் பால் கொடுங்க. பிள்ளைங்களுக்கு இனிப்புகளை எல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு பனங்கருப்பட்டி, கடலை மிட்டாய் கொடுக்க ஆரம்பிங்க. உணவுகளை குறைச்சிட்டு பழ உணவுகள் கொடுக்க ஆரம்பிங்க. எல்லோரும் ஆரோக்கியமாக, நிரந்தரமாக, மிகச்சிறப்பாக இருக்க முடியும். என்னுடைய நிகழ்ச்சிகள் எல்லா இடங்கள்லையும் நடக்குது, அனைத்து நாடுகள்லையும் உண்டு. கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நம்பர் பார்த்தீங்கன்னா உடனே நீங்கள் ஃபோன் பண்ண முடியும். மலேசியாவில் மே மாதம் 18ஆம் தேதி 20 வரைக்கும் நிகழ்ச்சி நடக்குது. 18, 19, 20. மார்ச் மாதம் 30, 31ஆம் தேதி சிங்கப்பூரில் நேரடி நிகழ்ச்சி நடக்குது. மார்ச் மாதம் 8, 9, 10 இந்தியாவில் கோயம்புத்தூர்லையும், மார்ச் 22, 23, 24 சென்னையிலையும் இந்தியாவில் நிகழ்ச்சிகள் உண்டு. நேரடியாக வந்து கலந்துக்கங்க. எல்லோரும் நல்லா இருக்கணும், மிகச்சிறப்பாக வாழுங்க. குடும்பத்தோட ஒரு முறை நிகழ்ச்சிக்கு வாங்க, நல்லா இருப்பீங்க. ஆனந்த குளியல்கள், அற்புத இயற்கை உணவுகள், இனிமையான இயற்கை வாழ்வு. இந்த 2 நாள் 3 நாட்கள் மட்டும் நீங்கள் நேரடியாக வந்து பயிற்சி எடுக்க போகிறது இல்லை. அதன் பிறகு 48 நாட்கள் உங்களை நாங்கள் ஃபாலோ பண்ண வைப்போம். 48 நாட்கள் ஒரு மண்டலம் உங்களுடைய உடலுக்கு தினசரி அபிஷேகம்தான். மிகச்சிறந்த உடல்வாகு உங்களுக்கு கிடைக்கணும், நல்ல மனம் உங்களுக்கு கிடைக்கணும், உங்களுடைய ஆத்மா தூய்மையாகணும். நேரடியாக வாங்க, நன்மைகள் நடக்கட்டும்.